ராஜராஜ சோழன் ஹிந்துவா இல்லையா அப்படிங்கிறத பத்தி இவ்வளவு பேசக்கூடிய எந்த ஒரு கட்சியுமே அவருடைய நினைவிடத்தை பற்றி கண்டுக்கவே இல்லை.
இது ராஜராஜ சோழன் அவருடைய சமாதின்னு எப்படி சொல்கிறீங்க? எனக்கு சின்ன வயசுலேருந்து எங்கள் அம்மா நான் கர்ப்பமாக இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாதம் வந்து கர்ப்பிணியாக இருக்கும் பொழுது என்னை சுமந்து கொண்டு சிவன் மலைக்கு வந்து படியில் ஏறுவாங்க. எனக்கு ஒரு மிகப்பெரிய பாக்கியம் என்னுடைய வாழ்க்கையில்.
ராஜராஜ சோழன் ஹிந்துவா இல்லையா அப்படிங்கிறத பத்தி இவ்வளவு பேசக்கூடிய எந்த ஒரு கட்சியுமே அவருடைய நினைவிடத்தை பற்றி கண்டுக்கவே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு மாமன்னன் அவருடைய அந்த பள்ளிப்படை வந்து இன்னைக்கு கண்டுக்காம கிடக்குது அப்படின்னு சொல்லி நிறைய உணர்வாளர்கள் அதைத்தான் பேசினாங்க. அவங்க இந்த ஹிந்துவா சைவனா அந்த ஆராய்ச்சிக்குள்ளாரையே அவங்க போகல. பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக ஒரு தமிழராக நீங்க ராஜராஜ சோழனுடைய அந்த நினைவிடத்தை பற்றி பார்த்திருக்கீங்களா? அதை பற்றி உங்களுக்கு ஏதாவது சிந்தனை வந்திருக்கா?
சமீபத்தில் திருப்பூர்லேருந்து அரண்பணி அறக்கட்டளைன்னு ஒரு சகோதரர்கள் வந்து என்னை சந்திச்சாங்க ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்பு. ஐயா, ராஜராஜ சோழன் அவருடைய சமாதி கும்பகோணம் பக்கத்தில் உடையாளூர் அப்படிங்கிற இடத்துல இப்படி இருக்குது பாருங்கன்னு ஃபோட்டோவை காக்கும்பொழுது ரொம்ப அதிர்ச்சி. அப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். நான் முதல் கேள்வி கேட்டேன், இது ராஜராஜ சோழன் அவருடைய சமாதின்னு எப்படி சொல்கிறீங்க? ஏன்னா ஹைகோர்ட் மதுரை வேறு வேறு இடத்துல கான்ட்ரவர்சி நிறைய இருந்துச்சு. அவங்க வந்து சரித்திர கல்வெட்டுக்கள் எல்லாம் கொண்டு வந்து காமிச்சாங்க, பாருங்கள் அந்த மாதிரி இருக்குது, இதெல்லாம் வச்சு நம்ம லொக்கேட் பண்ணோம்னா அது இங்கே தான் வருது, ஸோ அவருடைய சமாதி தான் அப்படின்னு. நான் கேட்டது எப்படி நம்ம சரி பண்ண போகிறோங்க ஐயா, நான் என்ன ஒரு மனிதனாக உங்களுக்கு என்ன உதவி பண்ணணும்? அவங்க சொன்னாங்க, இல்லைங்க ஐயா, அந்த அறக்கட்டளை வந்து நம்ம லான்ச் பண்ணுறோம் திருப்பூரில், நீங்கள் வந்து லான்ச் பண்ணி கொடுக்கணும். நாம் இந்த அறக்கட்டளையை மூன்று விதமாக எடுத்துகிட்டு போகிறோம். ஸ்டெப் ஒன், எங்கே எல்லாம் சிவலிங்கம் ஓப்பன் ஏரியாவில் இருக்கோ அவங்களுக்கு மேலே ஒரு கூரை கட்டுறோம். ஸ்டெப் டூ, கூரையில் இருக்கோ கோயில் கட்டுறோம். ஸ்டெப் த்ரீ, கோயில் சிதிலமடைஞ்சிருக்கோ கோயிலை புனரமைக்கிறோம். ஸ்டெப் ஃபோர், ராஜராஜ சோழன் அவருக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு கோடி ரூபாயில் மிகப்பெரிய அளவில் அதை மண்டபம் பண்ணுறோம். இந்த நாலு ஸ்டெப்பை லீட் பண்ணிட்டு போகணுங்க ஐயா. எனக்கு ஒரு மிகப்பெரிய பாக்கியம் என்னுடைய வாழ்க்கையில் அந்த அரண்பணி அறக்கட்டளை திருப்பூருக்கு சென்று அந்த அரண்பணி அறக்கட்டளை துவக்கிவிட்டு அங்கே பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு. ஆன்றோர்கள், சான்றோர்கள், மகான்கள் எல்லாம் வந்திருந்தாங்க. அவங்க வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் என்னுடைய நம்பிக்கை தமிழக அரசு செய்ய போவது கிடையாது. அதை பற்றி நம்ம பேசி டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஆனால் இந்த அரண்பணி அறக்கட்டளை நான் கான்டாக்ட்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதை நீங்கள் இந்த வீடியோலையும் போடலாம். அரண்பணி அறக்கட்டளை இதை செய்யும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அவங்க செய்வாங்க. ஏன்னா அது ப்ரைவேட் லேண்ட். ஒரு ப்ரைவேட் லேண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த உடையாளூர் இதில் சுற்றி ப்ரைவேட் லேண்டுக்கு சென்டரில் ராஜராஜ சோழனுடைய சமாதி இருக்குது. அதனால் நம்ம ப்ரைவேட் லேண்டெல்லாம் வாங்கணும், எல்லாத்தையும் மொத்தமாக வாங்கணும். அரசு முடிவு பண்ணாங்கன்னா ஒரு நிமிஷத்து வேலை. பட் ஒரு தனியாராக இருக்கும் பொழுது அவங்க போய் சுற்றி இருக்கிற ப்ரைவேட் லேண்டெல்லாம் வாங்கி அவங்களுடைய விஷனுக்கு அவங்க பயங்கரமாக வச்சுருக்காங்க. ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. ஒரு த்ரீ டி லேசர் ஷோ கட்டணும், அவங்களுக்கு வந்து ஒரு முறையான ஒரு பெரிய ஒரு இடம் கொடுக்கணும், ஒரு மெடிடேஷன் சென்டர் கட்டணும், அந்த மாதிரி யோசிச்சிருக்காங்க. பட் என்னை பொறுத்தவரை சிவபெருமான் நடத்தி காட்டுவான் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இது ஃபஸ்ட்டுங்க.
இதற்கு தமிழக அரசு வந்து முயற்சி எடுக்கிறாங்கன்னா அதை விட பெருசு எதுவுமே இல்லை. நான் இங்கே இருக்கக்கூடிய ஏங்க இத்தனை காலமாக நம்ம பார்க்குறோம், ராஜராஜ சோழன் அப்படிங்கிற வார்த்தையை மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த எழுபது ஆண்டுகளில் ஒரு முறை வாயை திறந்து பேசியிருப்பாரா?
இல்லை செய்ய மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா அரசு?
எனக்கு தெரிஞ்சில்லை. அவங்க எண்ணத்திலேயே அது இல்லாத பொழுது எங்கே இருந்து வரும்?
குறுக்கிடல் என்னன்னா ஒரு சென்டிமெண்ட் சொல்றாங்க. என்னன்னா ராஜராஜ சோழன் அந்த கோவில் தொடர்பாகவே அந்த கோவிலுக்கு வந்து ஆட்சியாளர்கள் செல்ல மாட்டாங்க, அரசியலில் மிகப்பெரிய உயரத்தில் இருப்பவர்கள் அதை பொதுவாக தொடமாட்டார்கள், அந்த கோவிலுக்கு செல்வதையே அவர்கள் தவிர்ப்பார்கள் அப்படின்லாம். அப்படி இருக்கும்போது நீங்கள் இன்னைக்கு தமிழ்நாடு அரசியலில் ரொம்ப ஆக்டிவாக இருக்கீங்க, மாநில தலைவராக இருக்கீங்க, நீங்கள் இதை கை வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த சென்டிமெண்ட்ஸ் பற்றிலாம் உங்கள்கிட்ட யாரும் சொல்லலையா?
கூட இருக்கவங்களாம் சொன்னாங்க, அண்ணா இந்த மாதிரி வந்து சில நண்பர்கள் இந்த மாதிரி வந்து நீங்கள் ரொம்ப யோசிக்கணும், ராஜராஜ சோழன் அவங்கள பற்றி யோசிக்கணும், அது வந்து ஒரு பெரிய சென்டிமெண்ட் இருக்குது அப்படின்னு. ஆமாம், எனக்கு தெரிந்து அப்படி மட்டும் இல்லைங்க, பழனி முருகபெருமான் கோவில் ஆட்சியில் இருக்கிறவங்க முருகபெருமான் கோயிலுக்கு போனாங்கன்னா ஆட்சியில் வந்துடுவாங்கன்னு முருகன் கோயிலுக்கு யாரும் போகிறதில்ல. நான் மாதம் மாதம் போயிட்டுருக்கேன் பழனி முருகன் கோயிலுக்கு, மாதம் மாதம் போகிறேன். ஈகோனால கிடையாதுங்க. முருகபெருமான் என்னுடைய என்னுடைய தெய்வம், அவங்களுடைய அருளில் தான் எங்கள் விவசாயமே நடக்குது. முருகபெருமான் வந்து எங்களுடைய பகுதி எல்லாத்தையும் பார்க்குறாரு. ஸோ சின்ன வயசுலேருந்து எங்கள் அம்மா நான் கர்ப்பமாக இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாதம் வந்து கர்ப்பிணியாக இருக்கும் பொழுது என்னை சுமந்து கொண்டு சிவன்மலைக்கு வந்து படியில் ஏறுவாங்க. முருகபெருமான் கோயிலுக்கு சிவன்மலைக்கு அவங்க படியில் ஏறி அப்படி பிறந்தவன் தான் நான்.
ஓகே,
ஆனால் இது அனைத்துமே நம்முடைய வாழ்க்கையில் கலந்ததாகத்தான் நான் பார்க்கின்றேன். ராஜராஜ சோழன், அங்கே இருக்கக்கூடிய லிங்கம், சிவபெருமான், முருகபெருமான். அதனால் இது வந்துங்க நம்முடைய எண்ணம் போல் வாழ்வு. ராஜராஜ சோழனுக்கு மிகப்பெரிய அளவிலே தமிழகம் வந்து தன்னுடைய கடமையை செய்ய தவறி இருக்கிறது. அவ்வளோ பெரிய மன்னன். இன்னைக்கெல்லாம் பேசுகிறோம் அப்படி இப்படிங்கிறோம், வாய்ப்பேச்சாக பேசுகின்றோம். ஆனால் ராஜராஜ சோழனுக்கு ஒரு தமிழ் இனமாக நாம் அந்த மனிதனுக்கு மரியாதை கொடுத்துருக்கோமா? கிடையாது. யாராச்சும் அந்த மனுஷனுக்கு சின்னதாக ஒரு நினைவிடம், அந்த மனுஷன் பேரில் ஒரு ஸ்டாம்ப்பு, அந்த மனுஷன் பேரில் தமிழ்நாட்டில் ஒரு ரெண்டு மூணு யூனிவர்சிட்டியில் சேர் கிடையாது. ஏன்னா அப்படி நம்முடைய பவர் வேணும், நம்ம அதை பத்திரமா பாதுகாக்கணும், நம்ம வச்சுக்கணுங்கிற பேராசை. அதில் கருவூரார் சொல்லியிருப்பார், எந்த ஒரு மனிதன் தஞ்சை பெரிய கோயிலுக்கு அகந்தையோடு வருகின்றானோ, நான் முதலமைச்சர், நான் எம்எல்ஏ, நான் கவுன்சிலர், நான் இப்படி நான் அப்படின்னு வர்றானோ, அந்த மனிதன் சிவபெருமானின் முன்பு ஒன்றும் இல்லாமல் ஆகிவிடுவான் என்பதுதான் இந்த தஞ்சை பெரிய கோயிலினுடைய சாபம். அதற்கு சில அரசியல்வாதிகள் வந்து ராஜராஜ சோழன் வந்து இந்த கேட்டில் போனார், நம்ம இந்த கேட்டில் போனால் சாபம் நம்ம கொட்டாதுன்னு தமிழ்நாட்டில் சில முதலமைச்சர் அதற்கு முன்னாடிலாம் ட்ரை எல்லாம் பண்ணியிருக்காங்க. அவர் ராஜராஜ சோழன் வந்து இந்த கேட்டில் நடந்து வந்தார், நம்ம இந்த கேட்டுக்கு போனால் நமக்கு அந்த சாபம் பொருந்தாலாம் விட்டுறலாங்க, அவங்களாம் கடவுளே இல்லைன்னு சொல்கிறவங்க, பட் கேட்டை எல்லாம் மாற்றி எல்லாம் தமிழ்நாட்டில் சில முதலமைச்சர்கள் அப்படியெல்லாம் போனாங்க. அதெல்லாம் சரித்திர சான்று இருக்குது. அதனால் அகந்தையோடு இல்லாமல் நம்முடைய கடமையாக இதை நான் பார்க்கின்றேன். ஒரு தமிழ் சமுதாயத்தில் பிறந்த ஒரு மனிதனாக ராஜராஜ சோழன் அன்னைக்கு அவர் இல்லை அப்படின்னா அன்னைக்கு தமிழ் சமுதாயத்தினுடைய வாழ்க்கை மாறி இருக்கும், பாதை வேற பக்கம் போயிருக்கும், குறுகி இருக்கலாம். அவன் எத்தனை பேர்த்த எதிர்த்து ராஜராஜ சோழனுங்கிற பேருக்காகவே பல பேர் இந்த பக்கம் வரல, பல பேர் இந்த பக்கம் படையெடுக்கவே வரல, பேரை கேட்டே ஓடிட்டாங்க. அதனால தமிழ்நாடு எப்பவுமே ப்ரொடெக்டடாக இருந்தோம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பில் இருந்து. அதனால் இது எல்லோரும் நம்முடைய கடமையாக செய்வோம். அரண்பணி அறக்கட்டளை, அதை போன்று வேறு யாராச்சும் அறக்கட்டளை இருக்காங்க, அதை எடுத்து செய்கிறாங்க, உடையலூர் போகிறாங்க, அல்லது நீங்களும் உடையலூர் பக்கம் போகிறீங்க கும்பகோணம்னா போய் பார்த்துட்டு வாங்க. அந்த மாமன்னனுக்கு ஒரு மிகப்பெரிய மரியாதை தமிழ் சமுதாயம் செய்ய தவறி இருக்கிறது. நம்முடைய ஜென்ரேஷனில் அதை செய்யணும், அதை எடுப்போம். அரண்பணி அறக்கட்டளையோடு சேர்ந்து நீங்கள் தனியாக ஒன்று பண்ணுறீங்க, நான் தனியாக ஒரு நாலு பேர் சேர்ந்து பண்ணுறேன், அந்த லேண்டை வாங்குறேன், இல்லை மாநில அரசுக்கு நான் பெட்டிஷன் போடுறேன், நான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறேன், மாநில அரசை நிர்பந்திக்கிறேன். மாநில அரசுக்கு இருபத்தி ஆறு கோடி ரூபாய்ங்கிறது நத்திங். அவங்க அந்த கல்ச்சர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சேகர் பாபு அண்ணன் எல்லா பக்கம் ஏறுவார், வேகமாக ஏறுவார், இறங்குவார், இங்கே போவார், அங்கே போவார். அப்படி சென்டிமெண்ட்னா அப்படியே கொஞ்சம் அப்படி ஒதுங்கிக்குவார், நமக்கு இது வேண்டாம்ப்பா, நமக்கு எதுக்குப்பான்னு. ஆனால் சேகர் பாபு அண்ணன் கூட இதெல்லாம் கையில் எடுக்கலாம். அதுக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய முழு ஆதரவு இதில் இருக்கிறது.
இந்த